ஐயய்யா, டேய் ஏன்டா ஐதுனுக்குற? கொம்முன்னு உக்காரா.
நீ சாப்பிடு மாப்பிள்ள. டேய், அதுக்குன்னே இருந்தா எங்களால எப்படா சாப்பிட முடியும்?
ஏன்பா சாப்பிட்டுக்கிறாங்க, அங்க போய் ஐதுனுக்கிறா?
கேளு, நல்லா உடைக்கிற மாதிரி கேளு. மூத ஐதுன்னு உக்காந்துக்குது.
இந்த பாரு, சாப்பிட்றதா இங்க உட்காரு, இல்ல ஏந்து போடா.
வாயை வச்சிருவேன், சாப்பிட்டுக்கு தானே வந்தேன்.
சாப்பிட வேண்டியதுதானே, ஏன் ஐதுனுக்கிறா?
ஏதோ தெரிஞ்சுங்களாச்சே, சாப்பிடுங்களான்னு கேட்டேன்.
நல்ல விஷயம் தானே.
இங்க பாருங்க, எத்தனை தட்டு போயிட்டு.
இவ்வளோ தட்டா?
மாப்பிள்ள கண்ணு வைக்கிறான் மாப்பிள்ள.
கண்ணு வைக்கிற சாப்பாடு நம்மளுக்கு வேணாம் மாப்பிள்ள. வா மாப்பிள்ள, நம்ம போலாம்.
நல்ல வேலை எல்லாத்தையும் சாப்பிட்டோம்.
அப்படியே கொய்யால தட்டோட போறானுங்களே.
Sir bill.
அதை உக்காந்துக்கிறான் பாரு.
ஆனாண்ட வாங்கிக்கப்பா, குத்துருவான்.
ஐயோயோ, பில்லு எடுத்துன்னு வரான், எவ்வளோ இருக்குன்னு தெரியலையே.
சார் 3045 ரூபா.
3045ஆ? கொடுங்க வரேன்.
<laughs> Sir tips.
Puffs வாங்கவே காசு இல்லை, உங்க டிப்ஸ் கேட்குறாங்க. யோ போயா, சேர்த்து தரேன்.
<laughs> சரிங்க சார், எதனா தேரும்.
சாப்பிட்றீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டேன், இவ்வளோ செலவு வச்சுட்டு போயிட்டானுங்களே.
ஏம்பா ரொம்ப பாவம்பா நீ.
இது புடி, நான் கை கைன்னு வந்துடுறேன். இவனை எப்படின்னா மாட்டி விட்டு போயிட வேண்டியதுதான்.
Sir sir bill sir.
அது உள்ள ஒருத்தர் உட்காந்துக்கிறாரு, அவர் மொத்தமா சாப்பிட்டு பில்லு குத்துருவாரு.
சார் நீங்க குத்துறீங்களா?
பில்லு ஏதோ தாங்க இது.
அதோ பாரு, பில்லு அவர் தான் வச்சுருக்கிறாரு பாரு.
சரி நீங்க போங்க சார், நான் பாத்துக்கிறேன்.
எப்பா தப்பிச்சுடா சாமி.
பாவம் எவ்வளவு துண்ணுக்கிறாங்க.
ஆனா உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு சார் உங்களுக்கு.
எனக்கு பெரிய மனசு இல்லப்பா. இப்போ ஒருத்தர் போனாரே, அவருக்கு தான் ரொம்ப பெரிய மனசு.
சார் இருந்தாலும் உங்களுக்கு தான் சார் பெரிய மனசு. சார் கேஷா இல்லை ஜிபேவா சார்?
2 தோசை தான் கேட்டேன், இன்னும் வரல. அதுக்குள்ளே ஜிபேவே கேஷான்னு கேக்குறீங்க.
அது வரேன் சார். இது 3500.
3500? அது அவர்கிட்ட போய் கேளுங்க.
அவருக்கு எடுக்கலாம் அடிங்கொய்யால. அந்த உன் காட்டு கேட்க சொன்னா நீ போய் அவருக்கு காட்டு கேட்க சொல்ற.
ஏப்பா கைக்கு 2 பில்லு குடுத்துட்டு போனாம்பா, எனக்கு ஒண்ணும் தெரியாது.
என்னடா எல்லாரும் சேர்ந்து ஏமாத்துறீங்களா? உங்களுக்கு வச்சா சரிப்பட்டு வரோம்.
ஐயோ, எப்பா எப்பா என்ன எதுவுமே பண்ணல, விடுப்பா.
போயா போ.
எப்பா அடிக்கிட்டு நிறுத்துப்பா முதல்ல.
உன்ன காசு கூடுறா.
காசு தானடா, இந்தாடா.
இது அப்பயே குடுத்துருக்கலாம்ல, உன்னை அடிச்சிருக்க மாட்டேன்ல.
போடா.
சார் தோசை சாப்பிட்டு போங்க.
அப்படியே மூஞ்சிலே குத்துவான், போடா.
பரவாயில்ல, 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா குடுத்துட்டு போயிட்டான்.